இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பில் வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறித்து நடைபெறுகின்ற இந்த கருத்தரங்கத்தினுடைய தலைவர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தேசிய தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வணக்கத்திற்கும் பெருமைக்கும் உரிய பேராசிரியர் கே எம் காதர் மொய்தீன் அவர்களே அனைவருக்கும் வணக்கம் வாரியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்ட திருத்தம் குறித்து மும்பை அகமதாபாத் ஹைதராபாத் ஆகிய நகரங்களில் அந்த மசோதா குறித்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு தன்னுடைய விசாரணையை தொடங்கியிருக்கிறது அந்த வகையிலே கடந்த இரண்டு தினங்களாக மும்பையிலும் இன்று காலை அகமதாபாத்திலும் நடைபெற்ற அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு என்னோடு அன்பு சகோதரர் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் அப்துல்லா அவர்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் ஏற்கனவே நான் கலந்து கொள்ளுகின்றேன் என்ற ஒப்புதல் கொடுத்து விட்டபடியால் அந்த வக்பாரியத்தினுடைய நாடாளுமன்ற கூட்டுக்குழு தலைவரிடத்திலே அனுமதி பெற்று முதலமைச்சரிடத்தில் அனுமதி பெற்று இன்றைக்கு இந்த நிகழ்விலே கலந்து கொள்கின்ற வாய்ப்பினை பெற்றிருக்கின்றேன் அதற்கு முன்னதாக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்தியாவினுடைய நம்பர் ஒன் முதலமைச்சர் என்று பெயர் எடுத்திருக்கின்ற மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரதமரை பார்ப்பதற்கு அரசு அலுவல் நிமித்தமாக கடந்த இன்றும் நேற்றும் டெல்லியில் இருந்தார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணைப் பொதுச்சேரில் ஒருவன் நான் நாடாளுமன்றத்தினுடைய கொறடா எனவே அவரிடத்தில் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாலேயே சென்று நான் சொன்னேன் நீங்கள் தலைநகருக்கு வருகிறீர்கள் அதே நேரத்தில் வக்வாரிய சட்டம் குறித்து ஆலோசனைகள் மும்பை நகரத்திலும் அகமதாபாத் நகரத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட நேரத்தில் என்னை வரவேற்பது முக்கியமல்ல இந்த இருக்கிற இஸ்லாமியர்களை வாழ வைப்பதுதான் தான் உனக்கு முக்கியம் என்று சொல்லி என்னை அங்கே அனுப்பினார்கள் நான் டெல்லிக்கு போகவில்லை எனவே அந்த உணர்வோடு தான் இந்த மேடையிலே நான் நின்று கொண்டிருக்கின்றேன் இந்த வக்ஃபாரிய சட்ட கொடுத்த அனைத்து சரத்துகளையும் அல்மோஸ்ட் ஆல் தி ப்ரொவிஷன்ஸ் ஆஃப் தி நியூ அமெண்டட் பில் ஹாவ் பீன் எக்ஸ்பிளைன் பை தி அவர் ஃபார்மர் மினிஸ்டர் ஹி வாஸ் தி ஆர்த்தர் ஃபார் தி டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஆக்ட் அண்ட் நைன்டீன் நைன்டி ஃபைவ் ஆக்ட் ஆல்சோ ஹி டுக் டிபேட் இன் தி பார்லிமெண்ட் வித் ஆல்மே ஹியூமினிட்டி ஐ வாண்ட் டு சே பிஃபோர் அவர் பிரதர் எல்டர் பிரதர் ரஹ்மான் கான் ஐ ரெட் ஆல் தி டிபேட் both in 2013 and 1995, which took place in the parliament. I am very thorough. After three or four sittings of the JPC, I found early morning two o'clock that this bill which is being violated by the government is nothing but removal of 2013 amendments and removal of 1995 amendments. So these people wanted to go for 1954. ஒரு சட்டம் வந்தால் அந்த சட்டம் வந்து புதுசு புதுசாக என்ன தேவையோ அதை சேர்த்துக்கிட்டே இருக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் ஐம்பத்தி நாலில் கொண்டு வந்த சட்டத்தை திருத்தி இஸ்லாமியர்களுக்கு வக்பரா பற்றிக்கு என்னென்ன ஆபத்துகள் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் களைய வேண்டும் என்பதற்காக தொண்ணூற்றி அஞ்சில் செம்மைப்படுத்தினார்கள் ஒரு ஐம்பது சட்ட பிரிவுகளை புதிதாக பூர்த்தினார்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அமைச்சர் அவர் இருக்கும்போது திரும்பவும் அவர் ஒரு ஐம்பது பிரிவுகளை சேர்த்தார் ஒரு சட்டம் வளர்ந்து கொண்டே இருக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தீண்டாமை ஒழிப்பு சட்டம் பிசிஆர்னு வந்துச்சு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு தீண்டாமை வெவ்வேறு வடிவங்களில் குடியேறிய காரணத்தினால் அதற்கு பிறகு எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி சக்ன ஒன்றுச்சு லா பி ப்ராஸ்பெக்டிவ் லா சட்டம் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் தேவைக்கேற்ப இந்த கொடுமை என்னன்னா சட்டத்தை ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து தொண்ணூத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தி நாலு கொண்டு போகிறாங்க ரெட்ராஸ்பெக்டிவ் இதான் மோடி இதுதான் அமித்ஷா

இதுக்கு ஊர் ஊரா போய் இத்தனை பேர் ஃபைவ் தங்கி நட்சத்திர வரிசையில் தங்கி என்ன கூத்து நடந்ததுனே தெரியல அதனால நான் சொல்ல அந்த வக்ஸ் அட்டங்கிறது ஒரு சட்ட திருத்தம் அல்ல தி கான்ஸ்டியூஷனல் செக்யூலர் ஃபேப்ரிக் ஆஃப் தி கண்ட்ரி இஸ் அட் ஸ்டேக் அரசியல் சட்டத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து அக்பருக்கு சட்டத்துக்கல்ல இப்போ இந்த சட்டம் இந்த ப்ராப்பர்ட்டிலாம் இல்லைன்னா முஸ்லீம் செத்து போடுவாங்களா நாட்டில் ஆனால் we the people of india having solemnly resolved to constitute india into a sovereign secular socialistic democratic republic இந்திய மக்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு இறையாண்மையுள்ள குடியரசாக ஒரு மதச்சார்பற்ற குடியரசாக ஒரு சமதர்ம குடியரசாக உருவாக்கி இருக்கிறோம் அந்த மதச்சார்பின்மைக்கு அரசியல் சட்டத்திற்கு விடுக்கப்பட்ட ஆபத்து தான் அந்த வக்பூர் சட்ட திருத்தம் எனவே இதை இஸ்லாமியர்களுக்கு எதிரானது மட்டுமல்ல இது அவர்களுக்கு எதிரானது மட்டுமல்ல இது அரசியல் சட்டத்திற்கு எதிராக இன்னொன்று விட்டுட்டீங்கன்னா இதை ஸ்ரீரங்கப்பட்டினமா ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் திப்பு சுல்தான் வாஸ் கில் செவன்டீன் நைன்டி நைன் அட் சீரங்கப்பட்டினம் தி ஆர்மி சீஃப் ஐ திங்க் தட் நேம் இஸ் ராபர்ட் ஹாரிசன் ஹி செட் ஹேவிங் ஐடென்டிஃபை தி டெட் பாடி ஆஃப் திப்பு சுல்தான் திப்பு சுல்தான் உடம்ப உடலை கண்டுபிடிச்சிட்டு செத்துட்டான்னு உறுதிப்படுத்த பிற்பாடு ஓ ஹியர் தி கேட் வே இஸ் ஓப்பன் டு ரூல் இண்டியான் திப்பு சுல்தான் சேர்த்துட்டான் இனிமேல் இந்தியாவை வாழ்வதற்கு எங்களுக்கு கேட் திறந்துருச்சுன்னா எழுதியிருக்க மைசூர் கெசட்டில் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு சேர்த்து வச்சிருக்கேன் படிச்சுப்பார் இப்போ நான் சொல்கிறேன் ஒருவேளை இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டு கொண்டு வந்துடுவாங்க ஏன்னா இப்போ நாங்கள் தான் என்ன நடந்ததுன்னு நான் சொல்ல முடியாது சொல்லக்கூடாது ப்ரொசீடிங்ஸ் ஜேபிசிக்குள்ள என்ன நடந்ததுன்னு சொல்லக்கூடாது அதான் சட்டம் எடுத்தோன்னே சொல்லிடுவாங்க இந்த கூட்டுக்குழுவில் நடைபெறுவதை வெளியே சொல்லக்கூடாது இது நாடாளுமன்றம் ஏன்னா மினி பார்லிமெண்ட் ஆனால் மினி பார்லிமெண்ட்டில் ஒரு சட்டம் பாஸ் ஆகுது ஜேபிசி என்ன சொல்ல போகுதுன்னே தெரியல அது சரியா இருக்குன்னு சொல்ல பாருமா தப்பா இருக்கமா சொல்ல தெரியல நோஸ் ஈவன் சேர்மன் நோ உள்துறை அமைச்சர் அந்த சட்டம் நிறைவேற்றப்படும் என்று சொல்லுவதற்கு அமித்ஷா என்ன யோகிதை என்ன தகுதி உரிமை கொடுத்தது நாடாளுமன்ற நிலைக்குழு என்பது ஒரு சிறிய பாராளுமன்றம் பெரிய பாராளுமன்றத்தில் வந்து விவாதிக்க முடியாத ஒரு முன்னிய பொருளை நீ உட்காந்து முடிப்பான்னு சொல்றாங்க பேசிட்டு இருக்கோம் அப்போ நாங்கள்லாம் பேசிக்கிறதுக்கு முன்னாடியே இல்லை நாங்கள் நிறைவேற்றின ஒன்று சொன்னால் முடிவு தெரிஞ்சு போச்சு இல்லை அப்புறம் மும்பை அப்புறம் அதுக்கு அகமதாபாத் அப்புறம் அதுக்கு கேரளா அப்புறம் பைசர் எனக்கு ஒன்றும் புரியல நாட்டில் என்ன நடக்குதுன்னு ஸோ இவர்களுக்கு வந்து அரசியல் சட்டத்தை பற்றியோ அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நிறுவனங்களை பற்றியும் எப்பவும் கவன கிடையாது சுப்ரீம் கோர்ட் நாட் பாதரபோட் பிளானிங் கமிஷன் எலெக்ஷன் கமிஷன் எவரி திங் அப்படிப்பட்ட உயர் முயற்சியில் தான் இறங்கியிருக்கிறார்கள் இதை எதிர்க்கக்கூடிய வல்லமை உள்ள சில அரசியல் கட்சி தலைவர்களில் முதன்மையாக இருப்பவர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான மனிதர் அப்ப எப்படி திப்பு சுல்தான் இறந்ததுக்கு பிறகு இனிமேல் கேட் திறந்துருச்சுன்னு சொன்னானோ அது மாதிரி இந்த பக்வாரிய சட்டம் ஒருவேளை நிறைவேறிவிட்டால் அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மத சார்பின்மையை எடுத்துவிட்டு இனிமேல் இந்துக்களுடைய ஆட்சி எங்களுடைய ஆட்சி என்று சொல்லுவதற்கான வாய்ப்பு வந்துவிடும் என்பதற்காகத்தான் நான் சொல்லுகிறேன் இந்த சட்டத்தை கடுமையாக எதிர்ப்பது மட்டுமல்ல கடுமையாக மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும் இந்துக்களுக்கு என்ன உரிமை அதே உரிமை இஸ்லாமியர்களுக்கு வேணும் இந்துக்களுக்கு சட்டங்களை அச்சாரணி செய்ய ஹிந்து ரிலீஜியஸ் என்டோமன் போர்டு அவர்கள் அந்த மதத்துக்குள்ள உரிமை இருக்கு அந்த மதத்தில் பிரச்சனை அந்த மதம் தீர்த்துக்கும் ஆமா accepted there are are problems in the workforce. the most of not properly and efficiently functioned. does it mean to say ஆக இப்படிப்பட்ட ஒரு அரசியல் அநீதி இன்றைக்கு நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றி கூட ஆபத்து இருக்கிறது காரணத்தினால்தான் இந்தியாவில் இருக்கின்ற மதச்சார்பற்ற ஆல் ஃபைட் திஸ் மேனேஜ் இல்லை என்றால் இன்றைக்கு முஸ்லீம்களுக்கு வருவார்கள் அப்புறம் கிறிஸ்தவர்களுக்கு வருவார்கள் அப்புறம் பௌத்தர்களுக்கு வருவார்கள் அப்புறம் தாழ்த்தப்பட்டவருக்கு வருவார்கள் அப்புறம் இந்துக்களிலே பெரும்பான்மையாக இருக்கிற ஓபிசி எம்பிசி எல்லோருக்கும் வருவார்கள் ஏன்னா அவர்கள்லாம் இந்துக்களாக சேர்க்கப்பட்டார்களே தவிர இன்னும் இந்துக்களாக அவர்கள் இவர்களால் ஏற்கப்படவில்லை எனவேதான் இது வக்போடுக்கான சட்டம் மட்டுமல்ல இது இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்துக்கு இருக்கிற ஆபத்து அந்த ஆபத்தை முறுகடிக்க வேண்டிய மகத்தான கடமையில் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய தலைவரும் அவரால் பணிக்கப்பட்ட நாங்களும் உங்களுக்கு உடனிருப்போம் இதற்கு மேல் நாங்கள் பேசக்கூடாது என்ன நடக்குதுன்னு அந்த கட்டுப்பாடு எனக்கு இருக்கிற காரணத்தினால் சின்ஸ் ஐம் தி மெம்பர் ஆஃப் தி ஜேபிசி ஐ கெனாட் டிஸ்க்ளோஸ் மோர் ஃபேட்ஸ் விச் இஸ் நோன் டு மீ ஐ நோ த டின்ஜஸ் இஸ் இஸ் பீங் காஸ்ட் பட் ஐ கெனாட் டிஸ்க்ளோஸ் இட் ஸோ வித் தீஸ் ஃபேட்ஸ் ஐ கன்க்ளூட் தேங்க்யூ வெரி மச்